ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு முக்கியமான செய்தி என்னன்னா, நேற்று வந்து பார்த்தோன்னா சென்னையில் வந்து நிர்வாகிகள் கூட்டம், அதாவது பாஜக சார்பில் நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து சில உரைகளை வந்து நடத்தியிருந்தார். அதில் குறிப்பாக என்ன உரைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பாஜக இப்போ இருக்கிற தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முதல் வாரத்திலிருந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளப் போவதாக அவர் தகவல் தெரிவித்திருந்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா eps மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அந்த பயணம் வந்து தற்போது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. குறிப்பாக வந்து 150 தொகுதிகள் வந்து eps அவர்கள் வந்து நிறைவு செஞ்சிருந்ததாக அவர் தகவல் சொல்லியிருந்தார். இதில் என்ன ஹைலைட்டுன்னா, மக்கள் கட்டுக்கடங்காத கூட்டமாக eps பிரச்சாரத்தில் வந்து மக்கள் வந்து கூடுகின்றனர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். எதிர்பார்க்காத விட கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி தகவல் தெரிவித்திருந்தார். இது மட்டும் இல்லாமல் eps மேற்கொள்கின்ற பயணத்தில் வந்து பாஜக சார்பில், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களும் வந்து பார்த்திங்கன்னா கலந்துக்குவாங்க அப்படின்ற மாதிரி தகவல் தெரிவித்திருந்தார். நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 தொகுதிகள், சரிங்களா, அவர் பிரச்சாரத்தை வந்து மேற்கொள்ளப் போவதாக அதுவும் வந்து தகவலை தெரிவித்திருந்தார். நண்பர்களே, இதுதான் ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நிச்சயம் வந்து இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே bjpக்கு வந்து ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்கும், சந்தோஷம் தரக்கூடிய செய்தியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்புகிறேன். மீண்டும் வேறொரு அரசியல் செய்திகளுடன் உங்களுடன் சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.